அன்பர்களே, நண்பர்களே, மற்றொரு புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பல ஸ்பெஷாலிட்டிஸ் உண்டு. அதில் முக்கியமான ஒரு ஸ்பெஷாலிட்டி, அதிகமாக 12 ராசிகளில் ஏமாறுவது என்பது மிதுன ராசி தான். இதில் எந்த மாற்று கருத்தும் தேவையில்லை. உங்களை விட நீங்கள் நினச்சிக்குவீங்க உங்களுக்கு எல்லாமே தெரியும்னு சொல்லிட்டு, அதுதான் உங்களோட ப்ராப்ளமே. நிறைய ஈகோ கூட சமயத்தில் வரும், அதுதான் பெரிய பிரச்சனைங்க. கொஞ்சம் கலட்டி வச்சுருங்க மனசில் இருக்கிற தேவையில்லாத எண்ணங்கள்லாம். அது ரொம்ப உங்களுக்கு உதவி பண்ணும் வாழ்க்கையில். முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நண்பர்களால் ஏமாறுவது, சொந்தக்காரர்களால் ஏமாறுவது, உறவுகள்கிட்ட ரொம்ப பாசம் வச்சு பந்தம் வச்சு எதிர்பார்த்து ஏமாறுவது உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சுலபமான விஷயம். எல்லார்கிட்டையும் ஏமாறுவீங்க. ஸோ அதுக்கு மேலே இன்னொரு விஷயம் என்னென்னா, நிறைய வாக்கு திறமை இருக்கும் உங்களுக்கு, நிறைய பேச்சு திறமை இருக்கும். அந்த பேச்சுனால எல்லாத்தையும் சாதிச்சிடலாம்னு நினைப்பீங்க. அது அப்படி அல்ல. பேச்சுனால சாதிக்க முடியும், ஆனால் எல்லாத்தையும் சாதிக்க முடியுமா, எப்பவுமே சாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. சில நேரங்களில் சில இடங்களில் நீங்கள் பேசக்கூடிய பேச்சுனால நமக்கு வெற்றி கிடைக்கும். பல நேரங்களில் நம்மளுடைய அமைதியே நமக்கு வெற்றியை தேடித்தரும். இந்த பாயிண்ட்டை மட்டும் மறந்துடாதீங்க. ஆக மிதுன ராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், மிதுன ராசியில் 3 நட்சத்திரங்கள் வரும் எல்லா ராசியும் போல. மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம். இதில் மிருகசீரிடம் என்பது செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம், உங்களுடைய பரம எதிரி, அதாவது ருணரோகஸ்தானத்துக்கு அதிபதி, உங்களுடைய 11ஆம் இடத்துக்கு அதிபதியும் கூட அவருடைய நட்சத்திரம் வரும். 2 பாதங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருவாதிரை நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள் வரும். அதற்கு பிறகு ராகு பகவானுடைய திருவாதிரை நட்சத்திரம் முடிஞ்ச பிறகு புனர்பூச நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம், அது ஒரு 3 பாதங்கள் வரும். 1, 2, 3, மொத்தம் 9 பாதங்கள். மிருகசீரிடம் 2, திருவாதிரை 4, 6, 3 பாதங்கள், புனர்பூசம் மொத்தம் 9 பாதங்கள் அடங்கிய ராசி உங்கள் ராசி. செவ்வாய் ராகு குரு பகவானுடைய சம்பந்தம் புதனுடைய வீட்டில். இப்போ மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, சராசரியாக பாதி செவ்வாய் தசை கிட்டத்தட்ட ஒரு 3.5 வருஷம். அதற்கு பிறகு ராகு தசை ஒரு 18 வருஷம், 21.5 வருஷம். அதற்கு பிறகு குரு தசை ஒரு 3 வருஷம் எடுத்தீங்கன்னா, 3 பாதம் எடுத்தீங்கன்னா 12 வருஷம். அதில் வந்து 6 வருஷமாக இருக்கலாம், 12 வருஷமாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். ஸோ இது மாதிரி இந்த இதை பார்க்கும்போது ஒரு 3.5, ஒரு 18, ஒரு 12, 18 12 30, 33, கிட்டத்தட்ட ஒரு 35, 36 வயசு, 38 ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சனி திசை என்பது சராசரியாக வரும். இது 38லேருந்து ஒரு 50 வயசுக்குள்ள சனி திசை உங்களுக்கு வரணும், வரும். சனி திசை சரியாக 19 ஆண்டுகள் வந்து அனுசரிக்கணும். இப்போ 19 ஆண்டுகள் வரக்கூடிய சனி திசை. முதல்ல சனி பகவான் உங்களுக்கு யாரு? 8 மற்றும் 9ஆம் இடத்திற்கு அதிபதி.
8 என்பது அஷ்டமஸ்தானம், 9 என்பது பாக்யஸ்தானம். இது ரெண்டுத்துக்குமே உங்களுக்கு சனி பகவான் தான் அதிபதி. உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய Tulam ராசியில வந்து இந்த சனி பகவான் உச்சம் பெறுவார். இதுதான் எடுத்துக்க வேண்டிய பாயிண்ட். மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கு சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கிளியராக கிளாரிஃபை பண்றேன், அவர் உங்களுக்கு ஒரு ராஜ யோகாதிபதி. மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு சனி பகவான் செய்யக்கூடிய பலன்கள் 100ல் 80% நல்ல பலன்களாகவே இருக்கும். என்ன சார் சொல்றீங்க? அஷ்டம சனியினால் நாங்கள் பட்ட அவஸ்தை 2.5 வருஷம் எங்களுக்கு தானே சார் தெரியும். கரெக்டு தான். நான் பல தொலைக்காட்சியில் கூட சொல்லியிருக்கேன், அஷ்டம சனி முடிஞ்சு டிசம்பர் 22ஆம் தேதி சனி பகவான் கும்பராசிக்கு, அதாவது வாக்கிய பஞ்சாங்கப்படி வந்ததுலேருந்தே மிதுன ராசிக்கு இந்த வருஷம் யாருக்கு டாப்பாக இருக்கும்னு கேட்ட போது நான் சொல்லியிருக்கேனே ஜி தொலைக்காட்சியிலேயே நம்பர் 1 மிதுன ராசி தானே. அதுதான் உண்மை. இப்போது சராசரியாக கோச்சார ரீதியாக சனி பகவான் ஏழரை சனி அஷ்டம சனியில் வரும்போது ஒருத்தரை பரட்டி எடுப்பார். அதில் டவுட்டே வேண்டியதில்லை. அது எந்த ராசிக்காரராக இருந்தாலும் சரி, அவருக்கு வேணுங்கிறவங்க வேண்டாதவங்க யாராக இருந்தாலும் சனி பகவான் அவங்கள வச்சு செய்வார். அது ஏன்னா கோச்சார ரீதியாக வரக்கூடிய சனி பகவான் கர்ம காரகனாக வருவார். காலபுருஷனுடைய 10ஆம் இடத்துக்கு அதிபதி கர்ம காரகனாக வருவார். ஆனால் ஜனன ஜாதகத்தில் வரக்கூடிய சனி பகவான் ராசி யாரு, லக்னம் யாரு, இவர் நல்லவரா கெட்டவரான்னு பார்த்து வருவார். கோச்சார ரீதியாக வரக்கூடிய சனி பகவான் யாரையும் பார்க்க மாட்டார். ஒரு கூட்டமாக இருக்கிற இடத்துல போலீஸ்காரர் லத்தியால் அடிக்கிறார்ல, அது நல்லவன் கெட்டவன் இருப்பான், அதெல்லாம் பார்க்காத அந்த போலீஸ்கார மாதிரி வருவார். அதே சமயத்தில் ஜனன ஜாதகத்தில் வரும்போது சாதாரணமாக உங்களை கூப்பிட்டு பேசி நீங்கள் நல்லவராக கெட்டவராக இன்வெஸ்டிகேட் பண்ணக்கூடிய ஆளாக வருவார். இதுதான் விஷயம். ஆக அவருக்கு வேண்டப்பட்ட, அதாவது சனி பகவான் உங்களுக்கு மிக மிகவும் நட்பு கிரகம். அப்படிப்பட்ட அமைப்பில் உங்களுக்கு சனி திசை என்பது ஓரளவிற்கு உங்கள் சனி பகவான் ஏதோ ஒரு இடத்துல வக்ரகதி அடைஞ்சு, ஏதோ மேஷராசியில் உங்களுக்கு நீச்சம் பெற்றிருந்தாலும் கூட, வக்ரகதி ஏதோ ஒரு இடத்துல அடைஞ்சிருந்தாலும் கூட, எஸ்பெஷலி உங்களுக்கு Kanni ராசியில சனி பகவான் இருக்கும் பொழுதோ, Kanni ராசியில் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் வக்ரகதி பெறும் பொழுதோ, அந்த சனி திசையானது உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில நீங்க பிச்சைக்காரர் அப்படிங்கிற நிலைமையிலிருந்து பெருமாளாக மாறக்கூடிய அளவிற்கு உங்களை உயர்த்தியே தீருவார். சனி பகவானை போல கொடுப்பவர் எவரும் இல்லை. சனி கொடுப்பார் எவர் தடுப்பார் என்ற அடிப்படையில் மிதுன லக்ன மிதுன ராசி நேயர்களுக்கு சனி பகவானுடைய திசையானது உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ நீங்கள் 35லேருந்து ஒரு 55 56 வயசுக்குள்ளே இருக்கீங்கன்னு சொன்னால், சனி திசை நடக்குதுன்னு சொன்னால் உங்களை வெல்ல யாராலும் முடியாது. ப்ரொவைடட் சில பேராமீட்டர்ஸ் இருக்குது. உங்களுடைய சனி பகவான் எங்கே இருக்காரு, அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரா, நீச்சமாயிருக்காரா, நீச்சமோ வக்ரமோ அடைஞ்சிருந்தா நல்ல பலனை கொடுப்பார். அது மட்டுமே வா இல்லை, நட்சத்திர பாதம் பார்க்கணும். நட்சத்திர பாதம் எந்த பாதத்தில் இருக்கிறார், சுப கிரகங்களுடைய தொடர்பு அவருக்கு இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் பார்த்து உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருக்குமானால் நீங்கள் பேமெண்ட் கட்டி எங்கள்கிட்ட ஆன்லைன் கன்சல்டேஷன் மட்டும்தான் பார்க்க முடியும். நீங்கள் கீழே கொடுக்கப்பட்ட நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பேமெண்ட் பே பண்ணிவிட்டு எங்கள்கிட்ட வந்தீங்கன்னு சொன்னால் ஆன்லைனில் கன்சல்டேஷன் பண்ணி உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து துல்லியமாக உங்களுக்கு சொல்ல முடியும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா எங்கேயோ இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு இந்த வீடியோவை பார்க்கறதுனால அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். ஆக இந்த வீடியோவை நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக மிதுன ராசி அன்பர்களுக்கு அசைக்க முடியாத வெற்றியை தரக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான். அடுத்தபடியாக இன்றைக்கு உள்ள கிரக சூழ்நிலையை பார்த்தோம்னா சனி பகவான் உங்களுடைய பாக்கியத்திலேயே ஆட்சி பெற்று மூல திரிகோணஸ்தானத்தில் உங்களோட பாக்யாதிபதி தன்னுடைய பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பெற்று இருக்கிறதுங்கிறது பெரிய யோகம். குறிப்பாக மிதுன ராசி மிதுன லக்ன அன்பர்களுக்கு ரியல் எஸ்டேட் துறை, அரசியல் துறை, organic products, wholesale dealership, metals சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள், நீச்ச தொழில்கள், வியாபாரிகள், அதே மாதிரி வந்து ஒரு ஹோட்டல் பிஸ்னஸ், இதெல்லாம் செய்யக்கூடிய அத்துணை மிதுன லக்ன மிதுன ராசி அன்பர்களுக்கும் நல்ல காலம். இது உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு வேலை செய்யும், இல்லை வேலை செய்யுமா, செய்யவே செய்யாதா, செஞ்சால் எந்த அளவுக்கு வேலை செய்யுங்கிறது உங்களோட பிறப்பு ஜாதகத்தை பொறுத்தது. இதுதான் பிறப்பு ஜாதகம் என்பது கார் மாதிரி, இப்போ இருக்கக்கூடிய பிளானட் பொசிஷன் என்பது பெட்ரோல் மாதிரி, ரெண்டும் சேர்ந்தா தான் வண்டி ஓடும். ரெண்டையும் பார்த்து தான் உங்களுக்கான வாழ்க்கை எப்படியாக இருக்கும் என்பதை சொல்ல முடியும். அதே மாதிரி உங்களுக்கு எதிர்காலத்தில் வரக்கூடிய வாழ்க்கை மறுக்க முடியாத வெற்றியை தரும் சனி திசையானது மறுக்கவே முடியாது. இன்னைக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, உங்களுடைய 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய 12ஆம் வீட்டுக்கு மாறப்போகிறார். மிதுன லக்னம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் என்பவர் கெட்டு போகணும். உங்களுக்கு அவர் கெட்டவர். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம், இதுதான் உங்களுக்கு அப்ளிகபிள். உங்களுடைய 7ஆம் அதிபதி மாரக பாதக ஸ்தானாதிபதி அவர். ஏன்னா உபயராசிகளுக்கு 7ஆம் இடம் என்பது மாரகம் மற்றும் பாதகஸ்தானம் ஆகும். அப்படி வரும்பொழுது உங்களுக்கு குரு பகவான் தவறி கூட உங்களுக்கு நல்லதை பண்ண முடியாது அவரால். நீங்கள் ஊருக்கெல்லாம் குரு குரு குருன்னு சொல்கிறாங்களே, நமக்கு ஏன் குருன்னா அந்த குரு தசை உங்களுக்கு வந்ததுன்னா ஒரு அளவுக்கு உங்களை ஒன்றும் இல்லாத பண்ணிடும். அந்த அளவுக்கு குரு தசை வந்து உங்களை ப்ராப்ளமேட்டிக்கான தசை. இதை நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். அப்போ குரு பகவான் உங்களுக்கு நல்லது பண்ணுவாருன்னு நீங்கள் பொதுப்படையாக பட்டாம் பொதுவாக நினச்சிங்கன்னு சொன்னால் அது நல்லதில்லை. அதே குரு உங்களுடைய லக்னாதிபதி புதனை பார்க்கும் பொழுதும் கூட உங்களுக்கு நல்லதை பண்ண மாட்டார். அதே குரு உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை பார்க்கும் பொழுது நல்ல பலனை செய்வார். இதில் இவ்வளோ சூட்சமும் இருக்குது. அதாவது குரு உங்களுடைய புதனை பார்க்கும் பொழுது நல்லதை செய்ய மாட்டார். அதே குரு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனியை பார்க்கும்போது மிகுந்த நல்ல பலன்களை தருவார். தனிப்பட்ட ஜாதகத்தில் ஒரு 1,00,000 பேராமீட்டர்ஸ் இருக்குது, 1,00,000 விஷயம் இருக்குது. அதை ஒழுங்காக பார்த்து ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் லக்னத்திலிருந்து எத்தனாவது பாவத்தில் இருக்குது, ராசியிலிருந்து எத்தனாவது பாவத்தில் இருக்குது, அந்த பாவத்தின் ஸ்தானம் கொடுத்த அதிபதியுடைய பலன் என்ன, அந்த கிரகம் நட்சத்திர பாதம் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்குது, அந்த பாத சாராதிபதியுடைய வலு என்ன, இதெல்லாம் வச்சு எந்த சுப கிரகங்கள் அசுப கிரகங்களுடைய பார்வை இருக்குது, நவாம்சம் மற்றும் பாவங்களில் அந்த கிரகத்துடைய நிலைமை என்ன, டிகிரிஸ் எந்த டிகிரிஸில் இருக்குது, ஆட்சி உச்ச வக்ர நீச்சமாக இருக்கா, இது அத்தனையும் வச்சு தான் ஒரு சின்ன பலனை சொல்ல முடியும். அந்த அளவிற்கு அஸ்ட்ராலஜி என்பது கொஞ்சம் காம்ப்ளெக்ஸான விஷயம். நீங்கள் வந்து நான் யாரை பற்றியும் தப்பாவோ ரைட்டாவோ பேசுகிறதுக்கு நம்ம ஆள் இல்லை. ஆனால் சரியான தகவல்கள் மக்களிடையே சரியான நேரத்தில் சென்றடைய வேண்டும் என்பது என்னுடைய முயற்சி, அவ்வளவுதான். ஆக என் உயிரினும் மேலான மிதுன லக்ன மிதுன ராசி நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் வாழ்க்கை கண்டிப்பாக ஒளிமயமாகும். நீங்கள் தவறாமல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஈஸ்வர ஆலயங்களில் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுத்து வரவும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை நீங்கள் சந்திப்பீர்கள். அதே மாதிரி பிராணிகள், அதாவது ஐந்தறிவு கொண்ட பிராணிகளுக்கு உங்களால் இயன்ற உணவளிப்பது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உயர்த்தும். வாழ்க்கையில் தவறாமல் செய்து வாருங்கள். என் அன்புமிக்க மிதுன ராசி நேயர்களே, உங்கள் அத்துணை பேரையும் மறுபடி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.